ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரீதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் சம்ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் எட்டு. கீழ்வானம் வெள்ளென்று எருமைச் சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரைப் போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்தருளேலோரெம்பாவாய். இயற்கை நிமித்தங்களைச் சொல்லி தோழியை துயில் களைந்து எழுமாறு ஏழாம் பாசுரத்தில் கூறிய ஆண்டாள் எட்டாம் பாசுரத்தில் நம் குறைகளை ஆராய்ந்து நமக்கு இரங்குவான் கண்ணன், அவனை காணச் செல்ல வேண்டும், துயில் எழு என்று துயில் எழுப்புகிறார். கதிரவன் ஒளி பரப்ப எழுந்தான். கிழக்கு திசையில் வானம் வெளுத்தது. எருமைகள் பனிப்புல்லை மேய்வதற்காக சிறு தோட்டங்களில் புகுந்தன. திருவேங்கடத்துக்கு யாத்திரை செல்பவரைப் போல் யாத்திரையாகப் போவதை பேறு என கருதி போகின்ற மற்றுமுள்ள எல்லா பெண் பிள்ளைகளையும் போகவிடாமல் தடுத்து உன்னை எழுப்பி அழைப்பதற்காகவே உன் மாளிகை வாசலில் நிறுத்தி வைத்திருக்கின்றோம். கண்ணனாலே மிகவும் விரும்பத்தக்க ஒரு பதுமையைப் போன்ற பெண்ணே, எங்களுடன் வருவதற்காக நீ எழுந்திரு. கண்ணனின் குணங்களைப் பாடி அவனிடமிருந்து நாம் விரும்பும் பறையைப் பெற வேண்டும். குதிரை உருவம் எடுத்து வந்த கேசி எனும் அசுரனுடைய வாயை பிளந்து எறிந்தவன் கண்ணன்.
வலிமையிற் பெரிய மல்லர்களை மாளச் செய்தவன் அவன். அந்த தேவாதி தேவனை நாம் அணுகி அவன் அடிபணிந்தால் நம் குறைகளை ஆராய்ந்து ஐயோ என்று நமக்கு இரங்கி அவன் நிச்சயம் நமக்கு அருள் புரிவான் என்று கூறி தோழியை துயிலெழுப்புகிறார் ஆண்டாள் இந்த பாசுரத்தில்.